தொகுதி ஆறு, பாடம் ஒன்று, உடல் உறுப்புகள். கலந்துரையாடுக. க கண், கை, காது. ச சிரசு, தசை, சிகை. ட உதடு, தொண்டை, முட்டி. சொற்களை ஒலிக்கவும். க இன் கண், மு it D முட்டி, சி கை சிகை, த சை தசை, தொ இன் டை தொண்டை, கா து காது, சி ர சு சிரசு, கை உ த டு உதடு.
தொகுதி ஆறு, பாடம் ஒன்று, உடல் உறுப்புகள். படத்திற்கேற்ற எழுத்துகளுக்கு வண்ணமிட்டு ஒலிக்கவும். க கண், கி கிளி, சி சிரசு, செ செடி, டு உதடு, டெ சுண்டெலி, கூ கூடை, டை முட்டை.